கேரளால என்ன பண்ணிருக்காங்கன்னா,
இந்த சினிமா துறையில் இருக்கக்கூடிய
இரத்த தானம் குறித்த சில.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால்ல விழாதீங்க.
நீயும்
ஹிந்தியை மக்கள் மத்தியிலே.
மனுஷன் நானும் மனுஷன்.
செய்தியும் சிந்தனையும்.
இப்போ இல்லைன்னா எப்போவுமே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு டைட்டில் ஒன்று இப்போது சமூக வலைதளங்களில் பரவி கொண்டிருக்கிறது. ஊடகங்களில் இது இப்போது பேசு பொருளாகவும் ஆகியிருக்கிறது. அது என்ன இப்போ இல்லைன்னா எப்போவுமே இல்லை அப்படின்றது நம்ம எடுத்து பார்த்தோம்னு சொன்னால், கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக, கால் நூற்றாண்டுகளாக ரஜினிகாந்த் என்று சொல்லக்கூடிய ஒரு சினிமா நட்சத்திரம் அரசியலுக்கு வருவார் என்று சொல்லி அனைத்து மக்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த செய்தியை தான் இப்போ இல்லைன்னா எப்பவும் இல்லை அப்படின்ற நிலையில் இன்றைக்கி சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. அதற்கு மக்கள் அவர் வந்தாருன்னு சொன்னால் அவரை வந்து தோற்கடித்து டெபாசிட் இழக்க செஞ்சு வீட்டுக்கு அனுப்பணும், அது இப்போ இல்லைன்னா எப்பவும் இல்லை என்று சொல்லி அதற்கு பதிலுரை எழுதி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்குறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில், அதாவது இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு பத்திரிகையுடைய தலையங்கமாக வந்த செய்தி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வருகிறார். அது தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. தொண்ணூற்றி ஆறில் வருவாருன்னு எதிர்பார்த்தாங்க. கருத்து சொல்லிட்டு நான் அதை வரன்ட்டு போயிட்டார். அதற்கப்புறம் பல கட்டங்களில் வந்து நான் அரசியலுக்கு வரப்போகிறேன், அரசியலுக்கு வரப்போகிறேன்னு பல சினிமா படங்கள் வாயிலாக மக்களுக்கு வந்து நான் அரசியலுக்கு வரப்போகிறேன்னு சொல்லி சொல்லி கொண்டிருந்த ரஜினிகாந்த் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு டிசம்பர் மாதம், அதாவது மூணு வருஷத்துக்கு முன்னாடி, நான் வந்து கண்டிப்பாக அரசியல் கட்சியை துவங்க இருக்கிறேன், நான் அரசியலுக்கு வரப்போகிறேன்னு சொல்லி தன்னுடைய ரசிகர்களை எல்லாம் அழைச்சி ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபது இந்த டிசம்பர் மாதமும் நான் எதை சொன்னேனோ அதை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இல்லைன்னா எப்போவுமே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு டைலாக்கை சொல்லி தான் அரசியல் கட்சியை ஆரம்பிக்க போகிறேன்ற ஒரு நிலையை சொல்லியிருக்கிறார். அதுதான் இன்றைக்கி சமூக வலைதளங்களில் பேசக்கூடிய ஒரு சூழலாக இருக்குது. இவர் யார், இவர் இவர் ஏன் அரசியலுக்கு வரணும் என்று தான் நடுநிலையாளர்களும் சிந்தனையாளர்களும் சமூக சீர்திருத்தவாதிகளும் இன்றைக்கி கேள்வி எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். அதாவது இன்றைக்கி நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அநியாயத்தையாவது இவர் கடந்த காலங்களில் தட்டி கேட்டு இருக்கிறாரா, அது சம்பந்தமாக கருத்து தெரிவித்திருக்கிறாரா நம்ம எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் எந்த ஒரு சம்பவத்திற்காகவும் இவர் வாய் திறக்கவே இல்லை என்பதை நம்ம இவருடைய கடந்த கால வரலாறுல பார்க்குறோம். எத்தனையோ அநியாயங்களை ஆளக்கூடிய மத்திய அரசு இன்னைக்கு தமிழகத்தின் மீது கட்டவிழ்த்து விடக்கூடிய சூழ்நிலையில் கூட அது சம்பந்தமாக எங்கேயாவது கருத்து தெரிவித்திருப்பார் என்று சொல்லி நம்ம தேடி பார்த்தோம்னு சொன்னால் தேடிக்கிட்டே இருக்கணுமே தவிர அதற்கான விடை கிடைக்கவில்லை என்பதை நம்ம பார்க்குறோம். மக்களெல்லாம் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்ட டிமானிசேஷன், பண மதிப்பிழப்பு நடவடிக்கை நடந்த பொழுது பிரதமர் மோடியை வந்து பாராட்டு தெரிவிக்கக்கூடிய அளவிற்குத்தான் இவருடைய அரசியல் சிந்தனை இருக்கக்கூடிய சூழலை நம்ம பார்க்குறோம். இவர் அரசியல் களத்தில் நிற்பாரா, இவர் களத்தில் என்றாவது இறங்கி இருக்கிறாரா என்று சொல்லி தான் இன்னைக்கு சமூக சிந்தனை உள்ள ஒவ்வொருவரும் கேள்வி எழுப்பக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. எத்தனை பிரச்சனைகளை தமிழக மக்கள் சந்திக்கிறார்கள், இதற்கு ஏதாவது ஒரு தீர்வையோ ஒரு வழிகாட்டுதலையோ இதற்காக ஒரு குரலையோ இவர் கொடுத்திருக்கிறாரான்னு நம்ம எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் எங்கேயுமே இதற்காக கருத்து கூட தெரிவிக்கல. காவிரி நீருக்காக மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இது வரைக்கும் அதுக்கு என்ன தீர்வு சொன்னார், என்ன வழிகாட்டுதலை சொன்னார், என்ன குரல் கொடுத்தாரு? ஒவ்வொரு பிரச்சனைகளும் நெடுவாசல் பிரச்சனையாக இருக்கட்டும், கூடங்குளம் அணு மின் நிலையம் பிரச்சனையாக இருக்கட்டும், எட்டு வழி சாலை பிரச்சனையாக இருக்கட்டும், இன்னும் தமிழகத்தில் சந்திக்கக்கூடிய நீட் தேர்வுக்கான பிரச்சனையாக இருக்கட்டும், ஓபிசி இடஒதுக்கீடு பிரச்சனையாக இருக்கட்டும், எதிலாவது ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரா, மக்களுக்குடைய நலன் மீது அக்கறை செலுத்தியிருக்கிறாரா என்று சொல்லி எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் எங்கேயுமே எதுவுமே பேசலை. அரசியல் களத்தில் இதுவரைக்கும் நிற்காத இவர் எப்படி மக்களுக்கு பயனுள்ள விஷயங்களை செய்வார் என்பதுதான் எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி. சிஏஏ போராட்டம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில கூட முஸ்லீம்களுக்கு ஒரு பாதிப்பு என்று சொன்னால் நான் முதல் குரல் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். சமூக வலைதளங்களில் வீதிக்கு வாங்க ரஜினி அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக் மூலமாக ரஜினி எங்கே அப்படின்னு தேடக்கூடிய அளவிற்கு தான் இவருடைய குரல் கொடுக்கக்கூடிய அந்த தன்மை இருந்தது. ஓடி ஒளிந்து கொள்ளக்கூடிய நிலையில் தான் இவருடைய கடந்த கால நிலைகள் இருந்திருக்கிறது. அதாவது சுயநலம் உள்ளவராகத்தான் இவருடைய எல்லா நிலைகளையும் நம்ம பார்க்க முடியுது. இன்னைக்கு இவர் அரசியலுக்கு வராருன்னு சொன்னால் ஏதோ ஒரு சுயநலம், ஏதோ ஒரு தேவை. இவர் கடந்த காலங்களில் மனிதநேய சேவைகள் செய்தது கிடையாது, அரசியல் களத்தில் நின்றவர் கிடையாது, அரசியல் காரணங்களை சொன்னவரும் கிடையாது, மக்களுடைய பிரச்சனைகளை கையில் எடுத்து போராடினவரும் கிடையாது, போராட்டத்திற்கு எதிரான சிந்தனை உள்ளவராகவும் இருந்திருக்கிறார். ஒரு தலைவராக வரக்கூடியவர் ஒரு போராட்டத்துக்கு எதிரான சிந்தனை உள்ளவராக இருந்தார் என்று சொன்னால் மக்களுக்கான உரிமையை எப்படி பெற்றுத் தருவார், எப்படி நிலைநாட்டுவார்? இது வெற்றிடமாக இருக்கிறது, அதை நான் நிரப்புவதற்காக வருகிறேன் என்று சொன்னால் கடந்த கால தலைவருடைய போராட்ட குணம் என்ன, அதையெல்லாம் அவர் கவனிக்காம தான் ஒரு பிரபலம், அதற்காக நம்ம அரசியல் களத்தில் குதிக்க வேண்டும் என்று சொன்னால் இன்னைக்கு இல்லைன்னா என்றைக்குமே இல்லை. இன்னைக்கு அவர் டெபாசிட் இழக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால் இது நடக்கலைன்னு சொன்னால் இது என்றைக்குமே நடக்காது என்று சொல்லி மக்கள் இன்னைக்கு அதைத்தான் கருத்தாக தெரிவித்து கொண்டிருக்கக்கூடியதை நம்ம இன்னைக்கு சமூக வலைதளங்களில் பார்க்குறோம். அதே மாதிரி பார்க்கும்போது இப்போ இவர் ஒரு கட்சியை ஆரம்பிக்க போகிறோன்னு சொல்லி இப்போ அறிவிப்பு செஞ்சிருக்கிறார். அது கட்சி பேர் என்ன, கட்சியுடைய சின்னம் என்ன, அது எதுவுமே இன்னும் மக்களுக்கு சொல்லப்படலை. ஆனால் நான் வந்து இந்த மாதம் கடைசியில் கட்சி ஆரம்பிப்பேன் அப்படின்ற மாதிரியான இருபத்தெட்டு வருஷமாக இதோ வருவார், இதோ வருவார், இதோ வருவார்ன உடனே இதோ நான் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. வருவாரான்றது கடைசியில் தான் தெரியும். அதுக்கு இப்போ அர்ஜுன் மூர்த்தி என்று சொல்லக்கூடிய ஒருத்தரை வந்து மாநில ஒருங்கிணைப்பாளராக, தன்னுடைய கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளராக இன்னைக்கு அறிமுகம் செஞ்சிருக்கிறார். இந்த அர்ஜுன் மூர்த்தி என்பவர் யார்?
நேற்று வரைக்கும் பிஜேபியுடைய தொழில்நுட்ப பிரிவில் வந்து மாநில தலைவராக இருந்த அர்ஜுன் மூர்த்தி இன்னைக்கு அப்படியே ரஜினியுடைய கட்சிக்கு ஒருங்கிணைப்பாளர் பொறுப்புக்கு வருகிறார் என்று சொன்னால் யார் இவர்? இவ்வளவு நாள் இவர் போர்த்தி கொண்டிருந்த போர்வை இன்று அகற்றப்பட்டிருக்கிறது. அதாவது சமூக வலைதளங்களில் எப்படி பேசுகிறாங்கன்னு சொன்னால், கொண்டையை மறைக்க மறந்த சங்கி அப்படின்னு இன்னைக்கு பேசுகிறாங்க. அதாவது கோட்ஸே என்று சொல்லக்கூடிய ஒருவனால் காந்தி கொலை செய்யப்பட்டது இன்னைக்கு நம்ம இந்தியர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த சித்தாந்தத்தை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய காந்தியை கொலை செய்த கொலைகாரர்களை இன்னைக்கு தூக்கி பிடிக்கக்கூடிய பிஜேபியுடைய சித்தாந்தத்தில் இருந்தவர் தான் இன்னைக்கு இவர் வந்து தன்னுடைய கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்லி அறிமுகப்படுத்தியவர். அவர் கடந்த காலங்களில் வந்து அந்த பிஜேபியுடைய தொழில்நுட்ப பிரிவுடைய தலைவராக பணி செய்தவர். இவர்கிட்ட கட்சியில் ஒருங்கிணைப்பாளராக சேர்றதுக்கு முன்தினம் வரைக்கும் அவர் பிஜேபியில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்திருக்கிறார். ஏன் அங்கேருந்து வந்தார்? அங்கே என்ன நடந்துச்சு? ஏன் இவர் பின்னாடி வந்து நிற்கிறாரு? எல்லாமே அமித்ஷாவுடைய வருகைக்கு பின்னாடி இவருக்கு கொடுக்கப்படக்கூடிய நெருக்கடி தான். இவரால் முடியலை, நோய்வாய்ப்பட்டிருக்கிறாரு, வயசாகி போயிருச்சு, கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட சூழ்நிலையில் கட்சியை வளர்ப்பதற்கு எவ்வளோ உழைக்கணும், உழைக்கிறதுக்கான நிலை இல்லாத நிலையில் கூட இவருக்கு ஏதோ ஒரு அழுத்தம் தரப்பட்டதன் காரணமாக அர்ஜுன் மூர்த்தி வந்து மாநில ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்லி, கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்லி இப்போ அறிமுகப்படுத்தி இருக்கிறார். இவங்களுடைய உண்மை நிலை என்ன என்பது இப்போ வெட்ட வெளிச்சமாக மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. சிஸ்டம் சரியில்லைன்னு சொல்லி இவர் களத்துக்கு வர போறேன்னாரு. சிஸ்டத்தை சரி பண்ணணும்னா உங்களுக்கு அரசியல் ஞானம் கிடையாது. கடந்த காலங்களில் மக்களுடைய பாதிப்புகளுக்கு கருத்து கூட சொன்னவர் கிடையாது. என்ன சிஸ்டத்தை நீங்கள் சரி பண்ண போறீங்க? என்ன மாதிரி சிஸ்டத்தை உருவாக்க போறீங்க? உங்களுடைய சிந்தனை என்ன அப்படின்றத இன்னைக்கு மக்கள் தேட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவர் வந்து தன்னுடைய அந்த ரசிகர் மன்ற மக்களையெல்லாம் அழைக்கிறார். அதில் முக்கியமாக மாவட்ட செயலாளர்களை அழைச்சி ஒரு மீட்டிங் ஒன்று போடுறார். அதில் சொல்லப்பட்ட பேசப்பட்ட கருத்துக்களை எல்லாம் இன்னைக்கு மக்கள் வலைதளங்களில் பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது என்னன்னு சொன்னால், இவருடைய மாவட்ட செயலாளர் பொறுப்பில் உள்ளவங்கெல்லாம் நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறோம், நாங்கள் சம்பாதிக்கணும். இவர் ஒரு கட்சியை ஆரம்பித்து ஒரு சின்னத்தை அறிமுகப்படுத்திய பிறகு தேர்தலில் நின்று அதில் ஜெயிச்சோ அல்லது வேறு பஞ்சாயத்துகளை செஞ்சோ நாங்கள் சம்பாதிக்க வேண்டிய நிலை இருக்கிறதுன்னு சொல்லி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் தராங்க. இவருடைய கருத்து என்ன? பதினைந்து சதவீதம் பேர் தான் நம்பிக்கைக்குரியவங்களாக இருக்கிறாங்க, மீதி பேரெல்லாம் அவங்களுடைய நிலை என்ன? இவர் என்ன சிஸ்டத்தை சரி பண்ண போறார்? சிஸ்டத்தை சரி பண்ண போறோம்னு சொன்னால் என்ன மாதிரியான சிஸ்டத்தை கொண்டு வர போறாருன்னு சொல்லி வெளிப்படையாக மக்களுக்கு சொல்ல முடியுமா?
எதுவுமே தெரியாது. சும்மா நான் கட்சி ஆரம்பிக்க போகிறேன், நான் அரசியலுக்கு வர போகிறேன்னு சொன்னால் நெருங்கிடுச்சு சட்டமன்ற தேர்தல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுடைய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் இவர் போய் சந்திக்கணும். முடியுமா இவரால்? இவரே நோயாளியாக இருக்கிறாரு. இவர் வந்து ஒரு கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செஞ்ச நிலையில் மருத்துவர்கள் வந்து நீங்கள் அலையக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, மக்களை சந்திக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள், ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு சந்துக்களுக்கும் ஒவ்வொரு தெருவுக்களும் பயணம் செய்யணுமே, முடியுமா இவரால்? ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும்னு சொன்னால் அதுக்கு ஒரு பேர் வேணுமே, பேரை தேர்ந்தெடுத்தாரா? அதுக்கு ஒரு சின்னம் வேணுமே, சின்னத்தை தேர்ந்தெடுத்தாரா? அதுக்கு முறையாக தேர்தல் ஆணையத்தில் அனுமதி பெறணுமே, தேர்தலுக்கு முன்பாக அந்த அனுமதி பெற முடியுமா? கட்சியின் சார்பாக வேட்பாளர்கள் நிறுத்தப்படுவார்களா, சுயேட்சையாக வேட்பாளர்கள் நிறுத்தப்படுவார்களா என்ற எந்த அறிவும் இல்லாமல் நானும் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறேன், சிஸ்டத்தை சரி பண்ண போறேன்னு உள்ள வரார். சிஸ்டத்தை சரி பண்ண உள்ள வரவர் இவராக ஒழுங்கான சிஸ்டத்தில் இருக்கணும்ல. இவரு இது வரைக்கும் வரி கட்டலை, வரி ஏய்ப்பு செய்தவர் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழலை பார்க்குறோம். சுப்பிரமணிய சுவாமி சொல்றார், பிஜேபியை சார்ந்த சுப்பிரமணிய சுவாமி சொல்றாரு, இவர் வந்தால் நான் அந்த ஊரை விட்டு வெளியே போயிடுவேன், இவர் என்ன ஒழுங்கா இருந்தாரு, இவர் என்ன சிஸ்டத்தை சரி பண்ண போறாரு என்று சொல்லி கேள்வி கேட்கக்கூடிய அளவிற்குத்தான் ரஜினியுடைய வாழ்க்கை இருக்கிறது. இவர் என்ன சிஸ்டத்தை சரி பண்ண போறான்னு சொல்லி எல்லாரும் கிண்டல் பண்றாங்கன்னா சும்மா கிடையாது. நீங்க வந்து வட்டி தொழில் செய்யக்கூடியவராக, வட்டிக்கு ஆதரவானவராக இருக்கக்கூடிய சூழ்நிலையில மக்களுடைய கஷ்டம் அவருக்கு எப்படி தெரியும்? பாமரருடைய கஷ்டம் எப்படி தெரியும்? இது சினிமா கிடையாது. அரசியல் களம் என்பது ஒரு போராட்ட களம். எதிர்த்து நிற்கணும். எதிர்த்து நிற்கக்கூடிய ஆற்றல் உள்ளவராய் இவரு. அந்த திராணி இருக்கிறதா? இவருக்கிட்ட இருக்கக்கூடிய மக்களாவது இவருக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்களா? ஒரு பாராளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த ராமதாஸ் அவர்கள் சொல்றாங்க, நீங்க மக்களுக்கு என்னத்தை கற்றுக் கொடுத்தீங்க? எல்லாருக்கும் சிகரெட் பிடிக்கிறதுக்கும் தண்ணி எடுக்கிறதுக்கு தான் கற்றுக் கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணார். அவரை களத்தில் வந்து நம்ம ஜெயிக்க வைக்கக்கூடாது என்று சொல்லி தன்னுடைய ரசிகர் பட்டாளத்துக்கு ரஜினி அறிவிப்பு செஞ்சார். ஆறு பாராளுமன்ற தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சியினர் வேட்பாளரை நிறுத்துறாங்க. ஆறு இடங்களும் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். அப்போ இவருக்கு என்ன வாய்ஸ் இருக்குது? அப்போ இவர் ஒரு சினிமா பிரபலம் என்பதனால அரசியல் களத்தில் நின்று ஜெயித்து விடலாம் என்று சொல்லி மக்கள் நினைக்கிறாங்க. அவருடைய ரசிகர் பட்டாளம் இதுக்காக நாங்கள் உயிரை கொடுப்போம், இதுக்காக எண்டு வரையும் போய் கஷ்டப்படுவோம் என்று சொல்லி தங்களுடைய நேரத்தை வந்து விரயம் செய்வார்களே தவிர இதனால் எந்த நிலையும் இல்லை. இவர் அரசியல் களத்திற்கு வந்தார் என்று சொன்னால் அனைத்து தொகுதிகளிலும் டெபாசிட் இழப்பார். இன்னைக்கு சூழ்நிலை தெரியுமா இவருக்கு? இன்னைக்கு டெல்லியில விவசாயிகள் தொடர்ந்து போராட்ட களத்தில் நிற்கிறாங்க. இன்னைக்கு போலீஸ் தடியடியை மீறி, போலீஸ் தண்ணீர் பீச்சி அடித்ததை மீறி, போலீஸ் புகை குண்டுகள் வீசியதை மீறி, அவ்வளவு கடும் குளிரை கூட பார்க்காம மக்களுக்கு தேவையான அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு வர வேண்டும் என்று சொல்லி போராட்ட களத்தில் நிற்கிறாங்க.
போராட்டத்திற்கு எதிரான சிந்தனை உள்ள ரஜினிகாந்த் இந்த நாட்டுடைய முதல்வர் ஆனாருன்னு சொன்னால் என்ன மாதிரியான சூழ்நிலையை மக்கள் சந்திக்கணும்? அப்போ பிஜேபி வந்து இன்னைக்கு இவரை பகடைக்காயாக பயன்படுத்தி இவரை வந்து பயன்படுத்த முயற்சி செய்கிறாங்க. இது வந்து இவர் ஒரு மண் குதிரை, இவர் வந்து ஒரு குதிரை என்று நினைத்து நம்ம சவாரி செய்ய போனோம் என்று சொன்னால் தோற்று விடுவோம். அவர் இன்னைக்கு களத்துக்கு வரணும். இருபத்தெட்டு வருஷமாக மக்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மாதம் கடைசியில் அறிவிப்பு செய்வேன்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் களத்துக்கு வரணும், அனைத்து இடங்களையும் அவர் டெபாசிட் இழக்கப்படணும். அவர் இப்போ இல்லைன்னா எப்பவுமே இல்லைன்ற மாதிரி முழுமையாக துடை தெரியப்பட்டு இனி நான் வருவேன், நான் சிஸ்டத்தை மாற்றுவேன், நான் சரி செய்வேன்ற அந்த சிந்தனைகள் எல்லாம் துடை தெரியப்படக்கூடிய அந்த நாளைத்தான் மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பது இன்றைய செய்தியும் சிந்தனையும் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
செய்தியும் சிந்தனையும்.